அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் புரட்டாசி மாதம் நல்ல யோகமான மாதமாக அமைகிறது அப்படின்னு நான் பதிவில் சொல்லியிருந்தேன். குறிப்பாக சனி செவ்வாயுடைய சேர்க்கை இருக்குது அப்படின்னும் சொல்லியிருந்தேன். இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு எண்பது வயசு ஆனாலும் தொண்ணூறு வயசு ஆனாலும் ஓடிண்டே இருப்பாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, முன்னுக்கு வருவதற்காக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நல்ல நிலைமையில் ஒரு இடத்துல போய் உத்தியோகத்தில் உட்காந்துருவாங்க. அதுதான் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை. சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குமே ஆனால் நிலையான உத்தியோகம் உண்டு, கௌரவமான அவங்க உழைப்புக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும், நல்ல ஒரு அந்தஸ்தான இடத்துல இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பார்கள். பார்க்கறதுக்கு நல்ல பேர் எடுத்துன்னு இருப்பாங்க, உள்ள ஆயிரம் கஷ்டம் இருக்கலாம், நல்ல கௌரவம் இருக்கும், பேர் புகழ் கிடைக்கும். ஆனால் இறுதி வரை உழைத்து சம்பாதிக்க வேண்டிய உக்காந்து சாப்பிட்ற யோகம் இல்லை, அவ்வளோதான் விஷயம். கால் மேலே கால் போட்டணும், உக்காந்து சாப்பிட்ற யோகம் இல்லை. உழைக்கக்கூடிய ஜாதகமாக அந்த ஜாதகம் இருக்கும். இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் புரட்டாசி மாதம் அதே சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது. அப்போ கும்பராசி என்பர்களே, யாருக்கெல்லாம் உத்தியோகம் சரியாக இல்லையோ, வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இல்லையோ, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மீண்டும் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த இடத்தில் நீங்கள் வேலை செய்பவராக இருந்தாலும் வேலையில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வேலை செய்கிற இடத்துல கூடிய பிரச்சனைகள் இந்த மாதம் சரியாக கூடிய மாதமாக அமைகிறது. அப்போ பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் நிலையான உத்தியோகம், கழுத்துக்கு மேலே கத்தி, எங்க வேலையில் எப்போ வேலை போகுமோன்ற பயமாக இருக்குது. இதுதான் கும்பராசி, உண்மையா இல்லையா? அப்போ வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கா, அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரிகள் நடந்துக்கிட்டு இருக்கா, சஸ்பெண்ட் இருக்கா, அல்லது வேறு ஏதேனும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்கா, இல்லை உழைச்சிட்டு உங்களுக்கு சம்பளம் வரலையா? அப்போ வேலை செய்யும் இடத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயம் சொல்லிட்டே போகலாம், கவலையே படாதீங்க கும்பராசி என்பர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அப்போ அதற்குரிய உங்களுக்கான ஆலய வழிபாடுகள் எது என்பதை அறிந்து செய்வீர்களேயானால் நிலையான உத்தியோகம், நிம்மதியான உத்தியோகம் உங்களுக்கு வந்து சேரும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும்.
காலத்தால் வரக்கூடிய ஒரு கால தாமதங்கள், கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய தடைகள். இப்போ இது எல்லாத்துக்குமே காலபைரவர் வழிபாடு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. இன்னும் கூட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஆய ஆராய்ந்து அதை செய்வீர்களேயானால் நன்மை பயக்கும். சரி, வியாபாரம் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் உங்களுக்கு தொழில் அமை சிறப்பானதாக அமையும், வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். அப்படி தொழில் ஏதேனும் சரியாக இல்லைன்னா கண் முழிச்சுக்கோங்க, பிரச்சனை உங்களுக்கு தான், கும்பராசிக்கு இல்லை. தனிப்பட்ட உங்களுக்கு தான் ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அது ஜாதக கோளாறா, கால நேரமா, இல்லை வேறு ஏதேனும் மறைமுகமான பிரச்சனையா அப்படிங்கிறத நீங்கள் இமீடியட்டாக செக் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறது நல்லது கும்பராசி என்பர்களே. அப்போ பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும், இன்கம் சிறப்பானதாக இருக்கும், நல்ல ரொட்டேஷன்ஸ் இருக்கும். அதே போல் கடன் சுமைகள் குறையும், குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். இதெல்லாம் ஆப்போசிட்டாக நடந்ததுன்னா இப்போ உங்கள்கிட்ட தான் பிரச்சனை இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் தான் பிரச்சனை இருக்குது, உங்கள் தலையெழுத்து தான் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும், குடும்ப உறவுகளிடத்திலே நல்ல அந்யோன்யம் ஏற்படும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, நல்ல ஒரு சந்தோஷமான இணைப்பு ஏற்படும் கும்பராசி அன்பர்களே. அதே போல் செய்வினை கோளாறுகள், ஆரோக்கிய குறைவுகள், மெயினாக இந்த கும்பராசி அன்பர்கள் இதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா, ஆரோக்கிய குறைவுகள் ஏதேனும் ஆப்ரேஷன்ஸ் வருதா, தொடர்ந்து ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவு வந்துக்கிட்டே இருக்கா, சிறு சிறு விபத்துக்கள் நடந்துக்கிட்டே இருக்கா, நிறைய அடிபட்டுக்கிட்டே இருக்கும், கீழே விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு செய்வினை கோளாறுகளாகவோ இல்லை மறைமுகமான பிரச்சனையாகவும் இருக்கும். அப்போ அந்த வீட்டில் ஒரு இடதோஷ பிரச்சனையாக இருக்கலாம். நம்ம எத்தனையோ வெளியூர் வெளி மாநிலங்கள்லாம் போய் நம்ம அதை யாகங்கள் செய்துட்டு வரோம். அப்போ அந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகளை சரி செய்து கொள்வது சிறப்பு கும்பராசி அன்பர்களே. இறுதியாக திருமண பாக்கியம். திருமணத்தை பொறுத்தவரையிலே ராசிக்கு நாலாம் இடத்தில் கேந்திரஸ்தானத்தில் குரு பகவான், சிறப்பான முறையில் சுக்கிரன் திரிகோண தொடர்பில். அப்போ ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் வரன் அமைவது சிறப்பு. திருமண யோகங்கள் கைகூடும். அப்போ திருமண தடைகள் இருக்குமே ஆனால் திருமண தடைகள் விலகும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் கும்பராசி என்பர்களே சிறப்பாகவே உள்ளது. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய அன்பு பக்தர்களுக்கு இந்த மாதம் புரட்டாசி மாதம் குரு சூரியன் தொடர்பால் அல்லது சனி செவ்வாய் தொடர்பால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உருவாக வாய்ப்புகள் உண்டு.
இன்னும் நிறைய நிறைய கேள்விகள் உங்களிடத்தில் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுடைய தேவைகள் என்ன, உங்களுக்கு என்ன வேணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.